அவருக்கு பதிலா நான் தூப்பா பாவிடுதேன் சாமி என்னங்க இது நான் பிச்சைக்காரங்க அட நான் கூட பிச்சைக்காரன் தான் சொல்லவே இல்ல நீங்க அடச்சை என் தங்கச்சி தாலி பிச்சை கேக்குறேன் மாப்ள எப்படியாவது இந்த தங்கச்சி கட்டிக்கங்க என்ன இது வயித்து பசின்னு கேட்டா பைசு பண்ண தரங்கறானுங்க இப்படி ஒரு யோகமா மாப்ள நல்ல நேரம் வலது கட்டை எடுத்து வச்சாங்க என்னது வலது கட்டையா انا மா ஒரு காலி இது சொல்லல கொஞ்சம் பாருங்க கொஞ்சம் பாருங்க அம்மா தையல் நாயகி ஆர்த்தி கிட்ட ரெடியா இத வந்துட்டே அண்ணி ஓடி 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 மாப்பிளை பாத்தியா ஐயே மணமகனே மாறு கண்ணா வா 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 வலது கட்டையை எடுத்து வச்சு வா வா இன்னால கதை இத புடிங்க. எங்க எல்லது புடிட்டதே. ஆப்ள. ஆ என்னங்க ஒரு காலை ஒடிச்சு வச்சிருக்கீங்க. அத எங்க வீட்டுக்காரன் தான் உடைச்சு வச்சாரு. ஏன்னா ஊனம்னா அவருக்கு ரொம்ப ஆசை. நானும் ஊனந்தா.

மாப்பிள உங்களை இல்ல அம்மா பசிக்குதே நீ மாப்பிளக்கு விருந்து வையே ஆனா பிச்சைக்காரனை ஒரு வழி பண்ணிட்டு வந்துடுறேன் நீங்க பொண்ணுக்கு அண்ணி பொண்ணு எங்க வரும் பாலும் பழமும் வேண்டாம் தாயே பசிக்கு சோறு போடு தாயே ஐயா பசிக்குதே கேட்டுற ஐயா பிச்சக்கார ஐயா அதான் பிச்சைக்காரங்களா உன் மூஞ்சியில் தண்டப்படுறேன் நொண்டிங்க ஐயா நான் என்ன குடு சொன்ன தெரியுது மனுஷம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே சோழீஸ்வரா சோழீஸ்வரா என்ன தைரியம் அந்த சோசியர் மகான் சொன்ன மந்திரத்தை நீ சொல்லுவ எப்படி இந்த மரமட்டைக்கு பிரிய வைக்கிறதுன்னு தெரியல என்னதே இல்லீங்க தான் எட்டு மணி ரெண்டு கால் ரெண்டு கட்ட பொருத்தி ரோடு அந்த பிச்சைக்காரம் அப்படி ஏற்கனவே வந்துட்டாரியா ஏற்கனவே வந்தாச்சா வந்திருக்க முடியாத அது எப்படி உனக்கு தெரியும் அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா போடுற ஒழுங்கா உட்கார் எவன் சாப்பிட்ட மிச்சம் இது எனக்கு போட்டாக்குறீங்களா ஐயோ மணி எட்டாய் நாள் ஆயிடுச்சு இந்த பாழா போன கடிகாரைய கெட்டி மேலத்தே கெடுத்துடும் போல் இருக்கு தையலே கெட்டி மணிக்கு சொன்னா எட்டை கால்க வருது இங்க யாரோ ஒரு அசல் பிச்சைக்காரன் வந்து அவன் ஒன்றரை கண்ணாலே இல்ல ஓர கட்ட பாக்குறாயோ ஒன்றரை கண்ணால ஓர கட்டானா அவனை வெட்டி கட்டுமா ஆமா என்ன கட்டிக்கிறதுக்கு வழி பாருன்னா வெட்டுறதுக்கு வழி பாக்குற இத பாரியா அவனை எப்படியாவது இன்னைக்கு சமாளிச்சு வெளிய அனுப்புற சரி அவனை நாளைக்கு வர சொல்லுமா கை ரேகிய வச்சு அவனை காலி பண்ணிடுறா ஓடி இல்லை